அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு மகிழ்ச்சி. நம்முடைய வாழ்க்கையில், எல்லோருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சரி, அது மாதிரி கவலையும் சரி, மாறி மாறி வந்து கொண்டே இருக்கக்கூடியது தான். இப்படி மகிழ்ச்சியும் கவலையும் கலந்து இருக்கக்கூடியது தான் மனித வாழ்க்கை. இரண்டும் கலந்து வரும்போது ஒவ்வொரு நிலையிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய மார்க்க வழிகாட்டுதலை நாம் இந்த தர்பியா வகுப்பில் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரியவர்களே, மகிழ்ச்சி என்பது நம்முடைய வாழ்க்கையில் இயற்கையான ஒன்று, இயல்பாக சில காரணங்களை ஒட்டி வருகிறது. மகிழ்ச்சி என்பது எப்போது வரும் என்று சொன்னால், உதாரணத்துக்கு நாம் ஒரு விளையாட்டு போட்டி வச்சு அந்த விளையாட்டில் நாம் வென்றோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு மகிழ்ச்சி வரும். அதுபோல் ஒரு தேர்வு நடக்கிறது, அது பள்ளிக்கூட தேர்வாக இருக்கலாம், அல்லது கல்லூரி தேர்வாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான தேர்வுகளாக இருக்கலாம். அதிலே ஜெயித்தால் அதிலும் சந்தோஷம் வருகிறது. அதுபோல் ஒருவருடைய வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வாக இருக்கக்கூடிய திருமணம் என்பது அதற்குரிய ஏற்பாட்டை செய்யும் பொழுதும் திருமணம் நடக்கும் பொழுதும் நமக்கு மகிழ்ச்சி வருகிறது. இப்படி பலவிதமான சூழ்நிலைகளில் நமக்கு மகிழ்ச்சி வருகிறது, போகிறது. இந்த மகிழ்ச்சியை நம்ம பார்க்கும்போது இந்த மகிழ்ச்சியில் அனுமதிக்கப்பட்ட முறையில் நாம் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அனுபவிப்பதும் இருக்குது. இன்னொரு விதத்தில் பார்ப்போம்னு சொன்னால், பாவத்தின் மூலமாக, அதாவது நான் சொல்லி காட்டின, மேலே சொல்லி காட்டின இந்த நிகழ்வுகள் விளையாட்டாகட்டும் அல்லது தேர்வாகட்டும் அல்லது நிக்காகட்டும், இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது, அல்லாஹ் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதில் நமக்கு சந்தோஷம் வருவது என்பது, அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பது என்பது நமக்கு ஆகுமானது. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சில சந்தோஷங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மாறு செய்து சந்தோஷப்படுவது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய பாவமான காரியங்களை செய்யும் பொழுது அதிலே ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சந்தோஷம் தடை செய்யப்பட்ட சந்தோஷம். உதாரணத்துக்கு அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துவை உட்கொண்டு போதையில் இருப்பது என்பது சிலருக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது ஒரு குற்றமாக அல்லாஹ்விடத்தில் பாவமாக எழுதப்படும் தடை செய்யப்பட்ட சந்தோஷம். விபச்சாரமோ அல்லது ஆபாச செயல்களோ, வேறு விதமான ஆபாச செயல்களோ சந்தோஷத்தை தரலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் குற்றமாக இருக்குது. அது மாதிரி சில பேர் பண்ணுற மாதிரி அடுத்தவங்களை துன்புறுத்தி பார்த்து சந்தோஷப்படுறது, இதுவெல்லாம் பாவமான சந்தோஷங்கள், தடை செய்யப்பட்ட சந்தோஷங்கள்.
இந்த தடை செய்யப்பட்ட சந்தோஷங்களை பற்றி அல்லாஹு தாலா, அப்படி தடை செய்யப்பட்ட சந்தோஷங்களிலே மூழ்கி இருப்பவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன்ல கண்டித்து பேசுகிறான். ஒரு வசனம் வருது, அதாவது இறை மறுப்பாளர்களை பற்றி அல்லாஹு தாலா கண்டித்து பேசிக்கிட்டு வரும்போது அல்லாஹு தாலா சொல்கிறான், தாலிக்கும் பிமா குன்தும் தஃப்ரஹூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி வ பிமா குன்தும் தம்ரஹூன். அல்லாஹு தாலா உங்களை இப்படி கடுமையாக பேசுவது, உங்களை கண்டிப்பது எதற்காக என்று சொன்னால், நீங்கள் இந்த பூமியில உரிமை இல்லாமல், பிகைரில் ஹக், உரிமை இல்லாமல் நியாயம் இல்லாமல் இந்த பூமியில நீங்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தீர்கள். வபிமா குன்தும் தம்ரஹூன், அதே போல நீங்கள் பெருமை அடித்துக் கொண்டும் இருந்தீர்கள். இதனால் அல்லாஹு தாலா உங்களை கண்டிக்கிறான், உங்களை அல்லாஹு தாலா பழித்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். 40வது சூறாவில் 75வது ஆயத்தாக இந்த வசனம் இருக்கு. இந்த வசனத்துக்கு முன்னாடி அல்லாஹு தாலா அந்த இறை மறுப்பாளர்களை பற்றி அவங்க என்னவெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பேசும்போது, கத்தபு பில் கிதாப், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் பொய்ப்பித்தார்கள் என்று சொல்கிறான், என்று குறை சொல்கிறான். அதுபோல ரசூல்மார்களை, அல்லாஹ்வுடைய தூதர்களை பொய் என்று சொன்னார்கள் என்றும் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதற்குரிய தண்டனையாக மறுமையில் அவர்களுக்கு விலங்கிடப்படும், சங்கிலி பூட்டப்படும், அவங்களுடைய கழுத்துகளில் கூட விலங்கு போடப்படும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அது மாதிரி மறுமையில் அவர்களுக்கு மிக மிக சூடாக இருக்கக்கூடிய கொதிக்கக்கூடிய நீர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறான். நரகத்திலே போட்டு எரிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லித்தான் அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்கிறான். அவங்கள பற்றி இந்த மாதிரி பேசித்தான் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், இதுவெல்லாம் எதற்காக என்று சொன்னால், நீங்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் பிமா குன்தும் தஃப்ரஹூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக், உரிமை இல்லாமல் நியாயம் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியிலே திளைத்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அவங்களுடைய இந்த, அதாவது இறை மறுப்பாளர்கள் அவர்கள் செய்த செயல் தவறாக இருந்துச்சு, ஆனாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை செய்து கொண்டு அல்லாஹ்வுக்கு எதிரான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி என்றால் உங்களுடைய சந்தோஷம் என்பதை, நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிச்சது என்பது தவறான முறையில் இருக்கிறதுங்கிறனால அல்லாஹு தாலா அவர்கள் நரகத்திலே போட்டு எரிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். ஆக இப்படி அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு சந்தோஷப்படக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக அவங்க என்னவெல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால், இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ் தாலா இப்படி கண்டித்து பேசுகிறான்னு சொன்னால், மூமினான நல்ல மக்களை பார்த்து கேலி கிண்டல் செய்திருப்பார்கள், அவர்களுக்கு தொல்லை கொடுத்திருப்பார்கள், எல்லாம் செஞ்சிருப்பார்கள். அதுக்காகத்தான் அல்லாஹ் தாலா மறுமையில் அதற்கான கூலியாக தண்டனை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற வசனங்களில் சொல்லி காட்டுறான். 40ல் 70லேருந்து அவர்களை பற்றி 40வது சூறாவில் 70வது ஆயத்திலிருந்து அல்லாஹ் தாலா அவர்களை பற்றி இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். 75வது ஆயத்து வரை இந்த செய்திகள் வந்திருக்கு.
அது மாதிரி இந்த இறை மறுப்பாளர்கள் தகுந்த காரணம் இல்லாமல் தப்பான முறையில் சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தார்கள். அது எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, ஃபலம்மா ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத்தி ஃபரிஹு பிமா இன்தஹும் மினல் இல்மி. இந்த இறை மறுப்பாளர்கள் இருக்கிறாங்களே, இவங்கள்ட்ட இவர்களுக்கென்று வந்த தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வந்த போது இவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், இந்த இறை மறுப்பாளர்கள் ஃபரிஹு பிமா இன்தஹும் மினல் இல்மி, அவர்களிடத்தில் என்ன கல்வி இருக்கிறதோ அதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பெருமையோடு கூடிய மகிழ்ச்சியை இங்கே அல்லாஹ் தஆலா ஃபரிஹு என்று சொல்கிறான். அப்போ அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வி அறிவை வைத்துக்கொண்டு அவர்கள் பெருமையோடு மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னதோடு, வஹாக்க பிஹிம் மா கானு பிஹி யஸ்தஹ்சிஊன், அவர்கள் எதை பரிகாசம் செய்தார்களோ அதுவே அவர்களுக்கு பாதிப்பாக ஆனது, அவர்களை சூழ்ந்து கொண்டது, அதனுடைய பாவம் அவர்களை சூழ்ந்து கொண்டது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ இங்கே அல்லாஹ்வுடைய தூதர்கள் அவங்கள்ட்ட ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அவங்களுக்கு வந்த அந்த நபிமார்கள் அல்லாஹ்வுடைய செய்தியை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிற நேரத்தில் ஏக இறை கொள்கையும் சரி, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய விஷயங்களையும் அது மாதிரி நம்பிக்கை கொள்ள வேண்டிய சரியான விஷயங்களையும் அவங்கள்ட்ட கொண்டு வந்து முன் வச்ச நேரத்தில் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவை வச்சு, நாங்கள் எப்படியாப்பட்டவங்க தெரியுமா, நீங்கள் சாதாரண ஆட்கள், ரசூல்மார்கள் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உலக நன்மைகளை அதிகமாக சம்பாதிச்சு கொள்ளக்கூடிய அந்த அறிவு ஆற்றல் இருப்பது போன்ற அந்த அறிவாற்றல் இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய திறமைகள், இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வி அறிவு, அந்த கல்வி அறிவை வச்சு அவங்க இந்த துனியாவை அதிகமாக சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய நிலை, இதையெல்லாம் வச்சு அவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த சந்தோஷத்தோட பெருமையும் அடிச்சிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அறிவு, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சிறப்பு தகுதிகள்லாம் உங்கள்கிட்ட இல்லை என்று அவர்கள் பெருமை எடுத்திருக்கிறாங்க. சில நபிமார்களுடைய வரலாறுகளை பேசும்போது அல்லாஹ் தஆலா இது மாதிரியான விஷயங்களை சொல்லி காட்டுறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து பல்லாண்டு காலம் 950 வருஷங்கள் அவங்க அவங்களுடைய கூட்டத்தாருக்கு இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எத்தி வச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் அவங்கள பார்த்து அந்த மக்கள் சொன்ன பதிலில் ஒன்று என்னன்னு சொன்னால், உங்களோட இருக்கிறவங்கலாம் ரொம்ப தாழ்வான நிலையில் உள்ளவங்க, கீழ் ஜாதி நிலையில் உள்ளவங்க, அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் இதையெல்லாம் பேசுகிறீங்க என்று அவர்கள், அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார் சொன்னதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுறான். நம்ம பார்க்குறோம், அந்த காலத்துலேயும் சரி, இப்போ பிந்திய காலமாகிய நம்முடைய காலத்திலையும் சரி, இப்போ இந்த குஃபுரில் இருக்கக்கூடியவர்கள், இறை மறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதுபோல் பாவமான பாதையில் செல்லக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் வந்து முஸ்லிம்களை விட, இறை நம்பிக்கையாளர்களை விட பொருளாதாரத்திலும் சரி அல்லது இந்த அறிவியல் அறிவிலும் சரி முன்னாடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
முற்பட்டவர்களாக இருக்கிறாங்க, அவங்க முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இதையெல்லாம் வச்சு இப்போ இருக்கக்கூடியவங்க கூட முஸ்லிம்களை அலட்சியம் செய்கிறது, அல்லாஹ்வுடைய பாதையில நடக்கக்கூடிய மக்களை கேலி கிண்டல் செய்வது, பரிகாசம் செய்வது, பொய்யான குற்றச்சாட்டுகள் செய்கிறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பெருமை கலந்த மகிழ்ச்சி மூலமாக வரக்கூடிய விஷயமாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக இப்படி இந்த பாவமான பாதையில் போகக்கூடியவங்க அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எதிர்த்து அவர்கள் போகக்கூடிய அந்த பாதையை வைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது மூலமாக அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். அப்படி நாம் பார்க்கும்போது நம்ம குர்ஆன்ல அல்லாஹ் தாலா மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்த காரூனை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் இல்லையா? அந்த இடத்துலையும் அவன் கூடுதலாக சந்தோஷப்பட்டான் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். பெருமையோடு கூடிய சந்தோஷம் அவனிடத்துல இருந்தது. அப்படிப்பட்ட தன்மை வேண்டாம் என்று அவன் கூட இருந்த அவன் காலத்தில் இருந்த நல்ல மக்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி வருதுன்னு சொன்னால், காரூனுடைய சம்பவத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டும் போது, இன்ன காரூனா கானமின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம், நிச்சயமாக காரூன் மூசா நபியுடைய கூட்டத்தில் ஒருவனாக இருந்தான். மூசா நபியுடைய கூட்டத்தில் ஒருத்தனாக இருந்தாலும் கூட ஃபபகா அலைஹிம், அந்த அவனுடைய கூட்டத்தாருக்கு எதிராகவே அவன் அத்துமீறலில் ஈடுபட்டான். அவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தாரை சேர்ந்தவனாக இருந்தான். ஆனாலும் கூட அவனுடைய சார்பு எல்லாம், அவன் சார்ந்திருக்கிறதெல்லாம் எங்கே இருந்துச்சு சொன்னால், இந்த மூசா நபியுடைய கூட்டத்துக்கு எதிராக இருந்த இந்த ஃபிரௌனுக்கு சாதகமாக தான் அவனுடைய நிலைப்பாடுகள் இருந்திருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா இங்கே சொல்லி காட்டுறான். அப்போ தன்னுடைய கூட்டத்தாருக்கு எதிராகவே அவன் அத்துமீறலில் ஈடுபட்டான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் வாத்தைனாஹ் மினல் குனூசி மா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பத்தி உலில் குவத், அவனுக்கு நாம் பொக்கிஷங்களை கொடுத்திருந்தோம். எந்த அளவிற்கென்றால் அந்த பொக்கிஷங்களுடைய சாவிகளை ஒரு பெரும் கூட்டத்திற்கு கனமாக இருக்கும். அந்த சாவிகளை வச்சிருக்கிறதுக்கே ஒரு பெரும் கூட்டம் தேவைப்பட்டுச்சு. எந்த பெரும் கூட்டம்னு சொன்னால் உலில் குவத்தி, சக்தி உள்ள பலமுள்ள ஒரு பெரும் கூட்டம் அந்த அவனுடைய பொக்கிஷங்களுடைய சாவியை வைத்திருப்பதற்கே தேவைப்பட்டது. அந்த அளவிற்கு அவனிடத்துல பொக்கிஷம் நிறைஞ்சிருந்துச்சு. அதை நாம் கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்றான். அந்த சமயத்தில் அவன் கூடுதலாக அத்துமீறல்ல, அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தின் காரணமாக கூடுதலாக பெருமை கொண்டு அத்துமீறலில் ஈடுபடும் போது அவனுடைய சந்தோஷ மகிழ்ச்சியெல்லாம் தவறான முறையில் அவன் அனுபவிக்கும் போது அவனுடைய கூட்டத்தார் சொன்னார்கள். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், இது காலளவு கௌமுகு, அவனுக்கு அவனுடைய கூட்டத்தார் சொன்னார்கள், அதாவது அவனுடைய கூட்டத்தாரில் இருந்த நல்ல மக்கள் சொன்னார்கள், லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், நீ அதிகமாக மகிழ்ச்சியில் திளைக்காத. இந்த இடத்துல வந்து நீங்கள் சில தர்ஜுமாக்களை பார்க்கும்போது பெருமை கொள்ளாத என்கிற கருத்தும் செஞ்சிருப்பாங்க. அதாவது பெருமையோடு கூடிய மகிழ்ச்சி தான் இந்த ஃபரிஹ யஃப்ரஹு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு செய்யப்படுது. அப்போ பெருமையோடு மகிழ்ச்சி கொள்ளாத, இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் ஃபரிஹீன், இப்படி பெருமையுடன் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கூட்டத்தாரில் இருந்த, யாருடைய கூட்டத்தாரில் இருந்த, காரூனுடைய கூட்டத்தாரில் இருந்த நல்ல மக்கள் அவனுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னு வருது. 28வது சூறாவில் 76வது ஆயத்தாக வருது. அப்போ செல்வம் அதிகமாகும் போது சில பேர் வந்து அந்த செல்வத்தை அனுபவிக்கிறதுல வரம்பு மீறி போகிறாங்க. அதை வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுல வரம்பு மீறி போகிறாங்க. அந்த செல்வத்துக்காக தான் என்ன கடமை ஆற்றணும், தன்னை சுற்றி உள்ள மக்களுக்கு என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத மறந்து அதை அனுபவிக்கிறதுலையும் அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்திலையும் திளைக்கிறாங்க. அதனால் பெருமை அடிக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி செல்வம் வந்ததுனால கூடுதலாக இருந்ததுனால வரம்பு மீறி போகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு பாடமாக இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் தாலா இந்த காரனுடைய நிலையை எப்படி ஆக்குனான்னு சொன்னால், அவன் பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அதாவது இந்த மாதிரிலாம் அவனுக்கு அறிவுரை சொல்லும்போது, நீ பெருமை அடிக்காத, உனக்கு அல்லாஹ் தாலா அருள் செஞ்சிருக்கிற மாதிரி நீ மற்றவங்களுக்கு உபகாரம் செய் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொன்னாங்களாம். அப்படி சொல்லும்போது அவன் என்ன பதில் சொல்லியிருக்கான்னு சொன்னால், காலை இன்னமா ஊத்தி துகு அலா இல்மின் இந்தி, எனக்கு இந்த செல்வம் வந்ததுன்னா என்னுடைய அறிவின் காரணமாக, எனக்கு இருக்கக்கூடிய அறிவாற்றல் காரணமாக இந்த செல்வம்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த நல்ல மக்களுக்கு மறுப்பு சொல்லியிருக்கிறான். அதுக்கு பின்னாடி தான் அல்லாஹ் தாலா அவனுக்கு கொடுத்த தண்டனையாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறதுடைய தொடர்ச்சியில் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா அவனுடைய செல்வங்கள் அவன் இருக்கக்கூடிய பகுதியை மாத்திரம் அல்லாஹ் தாலா பூமியில விழுங்க வச்சான். அந்த இடத்துல மாத்திரம் அல்லாஹ் தாலா நில அதிர்வை ஏற்படுத்தி அதுக்குள்ள அல்லாஹ் தாலா அவனை வந்து அவனையும் அவனுடைய செல்வங்களையும் உள்ளே இழுக்க வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த செய்தியில தொடர்ச்சியாக வரக்கூடிய வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். அதாவது 28வது சூறாவில் 26வது ஆயத்து அதுலேருந்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அந்த வசனங்கள்ல அல்லாஹ் தாலா சொல்றான். எப்படி சொல்றான்னு சொன்னால், அவனுக்கு கொடுத்த தண்டனை ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த, அவனை பூமியை விழுங்கும்படி செய்தோம், அவனையும் சரி அவனுடைய வீடுகளையும் சரி பூமி விழுங்கும்படி செய்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அதே நேரத்தில் அவனை பார்த்து இவனுக்கு எவ்வளவெல்லாம் செல்வம் இருக்குது, எவ்வளவெல்லாம் அவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், எப்படியெல்லாம் வசதி வாய்ப்போட இருக்கிறான்னு சொல்லிட்டு அதை பார்த்து ஆசைப்பட்டாங்களாம் சில பேர். அவங்க இந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையை பார்த்து அவங்க படிப்பினை பெற்றார்கள். அல்லாஹ் தாலா நம்மளை காப்பாத்தினா, அல்லாஹ் நாடி இருந்தால் நம்மை கூட இது மாதிரி கொடுத்து நம்மளை கூட இந்த மாதிரி தண்டிச்சிருக்கலாம், அல்லாஹ் தாலா அவன் காப்பாத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பினை பெற்றார்கள். துனியாவை ஒருத்தர் அதிகமாக அனுபவிக்கிறாங்கிறதுக்காக அதை பார்த்து ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த படிப்பினையை சுற்றி இருந்த மக்கள், அவனை பார்த்து ஆசைப்பட்ட மக்கள் அந்த படிப்பினையை பெற்றார்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இந்த வசனங்களுடைய தொடரில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். பாருங்க, மகிழ்ச்சிங்கிறது அதாவது தடை செய்யப்பட்ட மகிழ்ச்சி, கூடாத மகிழ்ச்சிங்கிறது எந்த ரூபத்திலாம் இருக்குதுன்னு சொன்னால் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடையும் மூமின்களோடையும் சேர்ந்திருந்த முனாஃபிக்குகள், அது மாதிரி ஈமான்ல பலவீனமாக இருந்தவர்கள், இவங்கெல்லாம் மூமின்களோட முஸ்லிம்களோட சேர்ந்து இருந்தாங்களே தவிர ஆனால் உளப்பூர்வமாக இருக்கலை, உளப்பூர்வமாக முஸ்லிம்களாக இருக்கலை கணிசமான பேர். இப்போ இவங்கள சில பேர் சுத்தமான முனாஃபிக்காக இருந்தவங்க இஸ்லாத்துக்கு எதிராக சதிகளும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி ஈமான்ல பலவீனம் உள்ள, அது மாதிரி சந்தேகத்தில் இருந்த மக்கள் முக்கியமான காரியங்களில் கலந்துக்கிற மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் நடக்கக்கூடிய ஜிஹாதுக்கு போகாமல் என்ன காரணமெல்லாம் சொல்லி தப்பிச்சுக்கிற முடியுமோ, ஜிஹாதுக்கு போகாமல் இருக்க முடியுமோ அதையெல்லாம் அந்த காரணங்களையெல்லாம் சொல்லி அவங்க ஜிஹாதுக்கு போகாமல் இருப்பாங்க. இப்படி இந்த முனாஃபிக்குகளும் இந்த சந்தேக நோய் உள்ளவங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துக்கிட்டு ஒரு தொல்லையாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜிஹாதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னால், போருக்கு படையை அனுப்புகிறாங்கன்னு சொன்னால், போருக்கு கிளம்பி போகிறாங்கன்னு சொன்னால், ஏதாவது காரணங்களை சொல்லி, பொய்யான காரணங்களை சொல்லி அவங்க போகாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. இவங்களை பற்றியும் அல்லாஹ் தாலா பேசுகிறான். அவங்களுடைய மகிழ்ச்சி இந்த அற்பமான இந்த காரியத்தை செஞ்சு, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நன்மையான காரியம், அமல்களிலேயே சிறந்த அமலாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான காரியத்தை செய்யாமல் இருக்கிறதுல சந்தோஷப்பட்டாங்களாம். அல்லாஹ் தாலா இது ஒரு பாவமான சந்தோஷம் அப்படிங்கிறத கண்டிச்சு பேசுகிறான். எப்படி வருது? அதாவது சூரத்து தௌபாவில், நீங்கள் சூரத்து தௌபாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முனாஃபிக்குகளுடைய தொல்லைகள், அவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் தாலா சூரத்து தௌபாவில் பேசுகிறான். அதில் ஒரு வசனம் பாருங்க, ஃபரிஹல் முஹல்லஃபூன பிமக்அதிஹிம் ஹிலாஃப ரசூலில்லாஹி வ கரிஹு ஐ யுஜாஹிது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் என்ன சொல்றான்னா, இது வந்து 9வது சூறாவில் 81வது வசனமாக வந்திருக்கக்கூடிய செய்தி. என்ன சொல்றான் அல்லாஹ் தாலா? ஃபரிஹல் முஹல்லஃபூன, எவர்கள் போருக்கு செல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதுக்கு செல்லாமல் பிந்தினார்களோ அவர்கள் பி மக்அதிஹிம் ஹிலாஃபு ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் கிளம்பி சென்ற பின்னால் அவர்கள் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். நாம் நல்லா தந்திரம் பண்ணி ஜிஹாதுக்கு போகாம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை செய்ததற்காக ஈமானிய பலவீனமும் உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய சந்தேகமும் இருக்கிறதுனால உள்ள நோயை வைத்துக்கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான், கண்டிச்சு சொல்றான். வ கரிஹு ஐ ஜாஹிது பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம் ஃபி சபீலில்லாஹ். அவங்க வெறுத்தது என்ன? சந்தோஷப்படுறது போருக்கு போகாம இருக்கிறத வச்சு. வெறுத்தது எதுன்னு சொன்னா ஐ ஜாஹிது பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம் ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய செல்வத்தாலும் தங்களுடைய உயிர்களையும் கொடுத்து போர் செய்வதை, ஜிஹாது செய்வதை வெறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு போகாமல், போருக்கு செல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் கிளம்பி சென்ற பின்பு தங்களுடைய வீடுகளிலேயே அமர்ந்து கொண்டதை வைத்து சந்தோஷப்படுகிறார்கள். அப்போ இதுல ஒரு சந்தோஷம். ஆனால் அப்போ இருந்த மூமின்களை பற்றி அல்லாஹ் தஆலா பேசும்போது எந்த அளவுக்கு அவங்க போருக்கு போக முடியாமல் இருக்கிறதை பற்றி வருத்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா, கணிசமான பேருக்கு அந்த காலத்துல வாகனம் இல்லை. வாகனம்னு சொன்னால் ஒரு கோவேறு கழுதையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒட்டகமாக இருக்கலாம், ஒரு குதிரையாக இருக்கலாம். போருக்கு போகிறதுனா இதில் ஏதோ ஒன்று தேவை. இப்போ இதில் எதுவுமே இல்லாமல் சில பேர் ஏழ்மை நிலையில் இருக்காங்க. காசு கொடுத்து வாங்குற அளவுக்கும் அவங்கள்ட்ட காசு பணம் இல்லை. அப்படியாப்பட்ட மூமின்களும் இருந்தாங்க. இப்போ அவங்களால போருக்கு போக முடியலை. எப்படிலாம் வருதுன்னு சொன்னால், இதே சூறாவில் சூரத்து தௌபாவிலேயே அந்த மாதிரி வசதி வாய்ப்பு இல்லாதவங்க ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்களா, எங்களுக்கு ஒரு வாகனம் தாங்க, ஒரு குதிரையோ அல்லது கோவேறு கழுதையோ ஒட்டகமோ ஏதோ ஒன்று தாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போதைக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொடுக்கறதுக்கு இல்லை. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லையே, ஒரு வாகனமும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா அவங்கள பற்றி குர்ஆன்ல சொல்கிறான், இந்த சூறாவிலே சொல்கிறான். அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு வாகனம் இல்லைன்னு சொன்னோன்னா அவங்க வந்து கண்ணீர், அவர்களுடைய கண்கள் கண்ணீரை வடித்த நிலையிலே அவர்கள் திரும்பி செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதுக்கு போக முடியலையே அப்படிங்கிற அந்த மனவேதனையினால கண்ணீர் வடித்த நிலையிலே அவர்கள் திரும்பி செல்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஜிஹாதுக்கு போக முடியலைன்னு கவலைப்படக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஈமான்ல பலவீனம் உள்ள மக்கள், இந்த நிஃபாக்குத்தனம் உள்ள மக்கள் போகாமல் இருக்கிறதுல, நல்லா போகிறதுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருந்தும் கூட, வாகனம் இருந்தும் கூட போகாமல் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அதை தாக்குறான். அவங்க சந்தோஷப்பட்டதை அல்லாஹ் தஆலா தாக்குறான். எப்படி எல்லாம் சொல்றான் பாருங்க, ஃபரியன் முஹல்லஃபூன பி மக்காதிஹிம் ஹிலாஃபு ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் கிளம்பி சென்ற பின்னால் தாங்கள் வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டதை கொண்டு அவர்கள் பிந்தியவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த ஈமானுக்கு மாற்றமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள், ஈமான் பலவீனப்பட்டவர்கள், அவர்கள் கொள்ளக்கூடிய அந்த சந்தோஷத்தை அல்லாஹ்வுக்கு மாறு செய்து, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்து அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் தாலா தாக்கி பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஆக இப்படி பாவமான சந்தோஷங்கள் என்று நாம் பார்த்தோம்னு சொன்னால் பல விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு விரோதமாக நடப்பது மூலமாக சில விஷயங்களில் சந்தோஷம் இருக்குது. அந்த மாதிரி சந்தோஷம் இருந்தால் அல்லாஹ் தாலா கடும் கோபம் கொள்கிறான், அதை கண்டிக்கிறான், அதற்கு கடுமையான தண்டனையும் கொடுப்பான். அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு நாம் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடாது.